காரிமங்கலம் பேருந்து நிலையத்தில் காணாமல் போன சிறுவனை உடனடியாக மீட்ட போலீசாருக்கு எஸ் பி பாராட்டு தெரிவித்தார். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த குட்டூர் கிராமத்தைச் சேர்ந்த சிவகுமார், இவரது மூன்று வயது மகன் நவீன். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று மாலை சுமார் நான்கு மணிக்கு சிவக்குமாரின் தந்தை சின்னசாமி சந்தைக்கு செல்வதற்காக பேரன் நவீனை அழைத்துக் கொண்டு காரிமங்கலம் பேருந்து நிலையத்திற்கு வந்தார். காரிமங்கலம் பேருந்து நிலையம் பின்புறம் செவ்வாய்க்கிழமைகளில் கால்நடை மற்றும் மளிகை பொருட்கள் சந்தை நடைபெறுவது வழக்கம். இதனால் பேருந்து நிலையத்தில் கூட்டம் அதிக அளவில் காணப்பட்டது. சின்னசாமி பேரன் நவீனை அழைத்துக் கொண்டு அங்குள்ள கடையில் தின்பண்டங்களை வாங்கிக் கொண்டிருந்தார். அப்போது சிறுவன் கூட்டத்தில் எங்கோ மறைந்து விட்டான். பேரனை காணாத சின்னசாமி பதறி அடித்துக் கொண்டு அங்கும் இங்கும் தேடினார். ஆனால் பேரன் கிடைக்காததால் காரிமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். உடனடியாக இன்ஸ்பெக்டர் பார்த்திபன், சப் இன்ஸ்பெக்டர்கள் ஆனந்தகுமார், சுந்தரமூர்த்தி தலைமையிலான போலீசார் சிறுவனை தேடும் பணியில் ஈடுபட்டனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது சிறுவன் கூட்டத்தோடு கூட்டமாக சந்தை பக்கம் செல்வது தெரிந்தது. உடனடியாக அப்பகுதிக்கு சென்று தேடிய போது அங்கு சிறுவன் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது தெரியவந்தது. உடனடியாக சிறுவனை மீட்டு போலீசார் சின்னசாமியிடம் ஒப்படைத்தனர். காணாமல் போன சிறுவனை அரை மணி நேரத்தில் மீட்ட போலீசாருக்கு போலீஸ் சூப்பிரண்டு மகேஸ்வரன் பாராட்டு தெரிவித்தார்.